அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கொச்சா கொச்சா ஆஹா இவன் கூப்பிட்ற ஸ்தீயில் பார்த்தாலே ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்திருப்பான் போல இருக்கு ஐயா கொச்சா மண்டே மாதிரி இன்னொரு ரவுடி உங்க கூட மோதணும்னு ஆசைப்பட்றான் என் கூட மோதணும்னு ஆசைப்பட்றானா ஏண்டா உலக அழகி உலக சூப்பர் ஸ்டாரு உலக நாயகன் மாதிரி நான் என்ன உலக ரவுடியாட என்கிட்ட வந்து மோதுறதுக்கு ஆமாம் நான் ரவுடிங்கிறது இவனுங்களுக்கெல்லாம் எப்படா தெரியுது நாம தான் இப்போது ஃபேமஸ் ஆகிட்டமே கொச்சா ஃபேமஸ் ஆகிட்டா சிட்டியில் இருக்கிற ரவுடி பூரா என் கூட மோத வருவான்னா பிரச்சனைன்னு தான்டா ரவுடிக்கு ரவுடி மோதுவாங்க பிசினாரித்தனமாலாம் மோத மாட்டாங்க அதை புரிஞ்சுக்கோ ஆமாம் ரவுடி யாரு எந்த ஏரியா அவன் பேர் என்ன அவன் பேர் வளர்ந்தான் என்னது வளர்ந்தானா ஏண்டா அப்போ நான் எல்லாம் வளராமல் அப்படியேவா இருக்கேன் ரவுடிங்களோட பேரெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்குடா நான் சும்மா இருந்தாலும் என்னோட பேரை சொல்லி ரவுடிங்களை கேன்வாஸ் பண்ணிட்டு வர்றீங்களேடா அப்புறம் எப்படி கொச்சா ஃபேமஸ் ஆகுறது டெய் ரவிடீனா திடீர் திடீர்னு சம்பவம் பண்ணணும்டா அப்பதான் ஃபேமஸ் ஆக முடியும் என்ன கொச்சா நீங்க தான் எல்லாத்தையும் அடிக்கிறீங்கல்ல இல்ல ம் மண்டேனியே ஒரு வழி பண்ணிட்டீங்க ஆமாம் அப்பப்போ ஒரு ரவுடியை தட்டிக்கிட்டே இருக்கணும் கோச்சா அப்போ தான் நம்ம பயங்கரமாக ஃபார்ம் ஆக முடியும் ஆஹா ஃபார்ம் ஆக முடியும் ஃபார்ம் ஆக முடியும்னு சொல்லி அங்கங்கே நம்மளை அடி வாங்க ஐயா ஒரு ஒரு ரவுடிகிட்டேயும் போய் அடி வாங்கினா தானே இவங்களுக்கு தெரியும் வாங்கிறதெல்லாம் நான் ஆனால் திங்கிறதெல்லாம் இவங்க ஆமாம் அவன் கூட மோதணுன்னு என்ன அவன் கூப்பிட்டானா இல்லை கொச்சா தான் உங்கள் கூட மோதி பார்க்க சொன்னேன் ஏண்டா ஏன் பிரச்சனையை வழியே போய் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வர்றீயடா நீங்கள் யார் நீங்கள் யார் அது தெரியாமல் தானடா இவ்வளோ நாள் உங்கள் கூட குப்பை கூட்டிக்கிட்டு இருக்கேன் ம் ஆமாம் ரவுடியை நீ பார்த்தியா இல்லை கொச்சா அவட பார்க்க முடியாதான் ஃபேஸ் டு ஃபேஸ் யார் மோதுறாங்களோ அவங்க தான் பார்க்க முடியுமா ஆஹா உண்மையிலேயே பெரிய ரவுடியாக இருப்பானோ மாதத்தில் நாலு ரவுடிகிட்ட நம்மளுக்கு கோத்து விடுறாங்கய்யா ஆனதும் போதும் நான் அடி வாங்குறதும் போதும்